vijay seeman கம்பேரிசன் சீமான பெரிய அளவுக்கு உயர்த்திட்டு போகும்.
ம்.
vijay சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி. சீமான் தெளிவா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், புரிய ஊறிய மட்டைகளை, குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்பன்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னது சொல்றாரு. vijay அதை சொல்லலையே. சீமான் பெரியார் மண், பெரியாரே மண்ணுங்கிறாரு. இவரு ஸ்டாலினின் எச்ச மாட்டு சொச்ச மாட்டு, ஸ்டாலின் தூக்கி நிறுத்தக்கூடிய பெரியார் மருத்துவ பல்கலைக்கழக மருத்துவமனை பெரியார் பேர் வைக்கிறாரு ஸ்டாலின். அப்ப பெரியார் குட்டியில் ஸ்டாலினுக்கு தான் மெயினா வரும். வீரமணி, சுபவீரபாண்டியன் எல்லாமே வந்து ஸ்டாலினை தான் ஆதரிக்கிறாங்க பெரியாரிஸ்டுகள்லாம். அடுத்து கே பி முனுசாமி பெரியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாரு. விஜயும் பெரியார் இடத்துக்கு போய் பெரிய அதிர்வை கொடுக்கிறாரு. சீமான் பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுன்னு ஏய்த்து அடிக்கிறாரு. மூணு வரையும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு அடிக்கிறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப சீமான் வந்து எமர்ஜ் ஆகி போவாரு. ஈரோடு கிழக்குல எடுத்த பதினாறு, தமிழக அளவுல பதினஞ்சு டு இருபது சீமான் எடுப்பாரு.